ரணிலால் வழங்கப்பட்ட மதுபான அனுமதி பத்திரங்கள் ஜனாதிபதி அனுர அதிரடி நடவடிக்கை. ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டியின் விலை குறைப்பு. திரிபோஷா நிறுவனம் உட்பட பல அரச நிறுவனங்கள் மீது திரும்பிய அனுர அரசின் கவனம். வரி செலுத்த இன்று கடைசி நாள். ஜனாதிபதியின் தீர்மானத்தை இடைநிறுத்திய தேர்தல் ஆணைக்குழு. சீரற்ற வானிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அனுர அரசியல் நியமனம் பெற்ற ஒரே வாரத்தில் ஓய்வு பெறும் நபர். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் நோக்கில் முன்னாள் எம்பிக்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்ட முன்னூறு மதுபான சாலைகளுக்குமான அனுமதி பத்திரங்களை உடனடியாக ரத்து செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்துள்ளார் என்று அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை முறையற்ற விதத்தில் மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்ற முன்னாள் எம்பிக்கள் உள்ளிட்ட நபர்களின் பெயர் விவரங்களையும் தனக்கு வழங்குமாறு ஜனாதிபதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணித்துள்ளார். உணவு பொதி, ஃப்ரைட் ரைஸ் மற்றும் கொத்து ரொட்டி ஆகியவற்றின் விலைகள் நாற்பது ரூபாவினால் நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் குறைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் முட்டை ரொட்டி ஒன்றின் விலை முப்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் முட்டையின் விலை குறைவடைந்த நிலையிலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பேக்கரி உற்பத்தி உணவுப் பொருட்களில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் விலை குறைப்பின் பலனை பொதுமக்களுக்கு வழங்காத வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அகில இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஹான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: கடந்த காலங்களில் முட்டை ஒன்று அறுபது முதல் எழுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையிலேயே தற்போது இருபத்தெட்டு ரூபாவாக குறைக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கும் நோக்கில் இந்த நிவாரணத்தினை நுகர்வோருக்கு வழங்குவதற்கு தீர்மானம் மேற்கொண்டோம். எனவே முட்டை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் உணவுகளின் விலைகளை குறைப்பதற்கு தீர்மானம் மேற்கொண்டோம். ஃப்ரைட் ரைஸ் நாற்பது ரூபாவினாலும் முட்டை ரோல் இருபது ரூபாவினாலும் முட்டை உணவுப் பொதி நாற்பது ரூபாவினாலும் முட்டை ரொட்டி முப்பது ரூபாவினாலும் குறைக்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் இன்று முதல் குறைந்த விலையில் குறித்த உணவு வகைகளை கொள்வனவு செய்ய முடியும். விலை குறைப்பின் பயன்பாட்டினை பொதுமக்களுக்கு வழங்காத வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருஹான் தெரிவித்துள்ளார்.
இலங்கை திரிபோசா நிறுவனம் உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்களை கலைப்பது தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் கீழ் நிர்வகிக்கப்படும் நிதி, பொருளாதார அபிவிருத்தி, கொள்கை உருவாக்கம், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சு தொடர்பான நோக்கங்களுக்கு அமைய பல அரசு நிறுவனங்களை கலைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. விசேட வர்த்தமானியில் குறிப்பிட்டுள்ளபடி இலங்கை திரிபோசா நிறுவனம், இலங்கை பத்திரிகை பயிற்சி நிறுவனம், சிறுவர் பாதுகாப்பு தேசிய அறக்கட்டளை நிதியம் மற்றும் திரைச்சேரி செயலாளருக்கு சொந்தமான நிறுவனங்கள், குறைவான செயற்திறன் கொண்ட நிறுவனங்கள் அல்லது பயன்படுத்தப்படாத சொத்துக்கள் சட்டத்தின் மறுமலர்ச்சி சட்டத்தின் கீழ் கலைக்கப்பட உள்ளன. அதே சமயம் கலைக்கப்படவுள்ள அல்லது ஏனைய நிறுவனங்களுடன் இணைக்கப்படவுள்ள நிறுவனங்களின் செயற்பாடுகள் தொடர்பில் ஆராயப்பட்டு வருவதாக வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி செலுத்துவோர் அனைவரும் இன்றே அதனை செலுத்தி முடிக்க வேண்டுமென உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவரேனும் பணம் செலுத்த தவறினால் அல்லது தாமதப்படுத்தினால் அவர்கள் சட்டத்தின்படி அபராதம் மற்றும் வட்டிக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் எந்த ஒரு நபரும் எந்த வகையான வரிக்கும் செலுத்த வேண்டிய வரிகள் நிலுவையில் இருந்தால் அவை அனைத்தும் அக்டோபர் முப்பதாம் திகதி அல்லது அதற்கு முன் செலுத்தப்பட வேண்டும். ஒன்று ஒன்பது நான்கு நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக இது தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நெற்செய்கையாளர்களுக்கு உயர் பருவத்தில் இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவும் மீனவ மக்களுக்கு எரிபொருள் மானியமும் வழங்குவதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் தீர்மானத்தை தேர்தல்கள் ஆணைக்குழு இடைநிறுத்தியுள்ளது. பொது தேர்தல் அறிவிக்கப்படும் போது இவ்வாறான மானியத்தை வழங்க தீர்மானிப்பதன் மூலம் ஏனைய வேட்பாளர்களினது பாதகத்தை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதன்படி பொது தேர்தலின் பின்னர் உரிய பொது கொள்கை தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. ஆணைக்குழு நேற்று கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தென்கிழக்கு கடற்பகுதியில் சீரற்ற வானிலை நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சீரற்ற வானிலை காரணமாக கடற்தொழிலாளர்களை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அத்திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. குறித்த பகுதியில் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றானது மணித்தியாலத்திற்கு எழுபது தொடக்கம் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரை கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் மழையுடனான காலநிலை நிலவும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டிசம்பர் மாதம் ஓய்வு பெறவிருந்த அமைச்சின் செயலாளர் நாளைய தினம் ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது ஓய்வு தொடர்பான ஆவணங்கள் ஓய்வூதியத்துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு டிசம்பர் ஓய்வு பெறவிருந்த அவர் கடந்த வாரம் பொறுப்பேற்றுக் கொண்டதால் புதிய அரசாங்கத்தால் அமைச்சக செயலாளராக நியமிக்கப்பட்டார். இந்த வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி ஓய்வு பெறவிருந்த போதும் தனிப்பட்ட விடயங்கள் காரணமாக இன்று முதல் ஓய்வு பெறவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை சம்பந்தப்பட்ட செயலாளர் மீது குற்றச்சாட்டுகள் இருப்பதாக சிலர் புகார் தெரிவித்திருந்ததால் அவர் ஓய்வு பெற முடிவு செய்துள்ளதாக அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.